மயிலாடுதுறை அருகே சிறுமியை பாலியல் வன்புணர்வு செய்த காவலர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையைச் சேர்ந்தவர் திருநாவுக்கரசு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பெரம்பூர் காவல் நிலையத்தில் காவலராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு திருமணமாகி மனைவியும் மூன்று மகன்களும் உள்ளனர். மனைவி குழந்தைகள் சொந்த ஊரில் உள்ள நிலையில் திருநாவுக்கரசருக்கும் போலீஸ் குடியிருப்புக்கும் அருகே வசிக்கும் ஒருவருக்கும் இடையே நட்பு ஏற்பட்டுள்ளது. இருவரும் மொபைல் போனில் அடிக்கடி பேசி வந்துள்ளனர். போனில் பேசும்போது திருநாவுக்கரசருக்கும் நண்பரின் மகளான சிறுமிக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த எட்டாம் தேதி நண்பரின் மகளான பதினாறு வயது சிறுமியை காவலர் குடியிருப்புக்கு வரவழைத்த திருநாவுக்கரசு குளிர்பானத்தில் மது கலந்து கொடுத்து அவரை வலுக்கட்டாயமாக வன்புணர்வு செய்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு சைல்டு ஹெல்ப்லைனுக்கு வந்த புகாரின் அடிப்படையில் மயிலாடுதுறை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலக சமூக பணியாளர் ஆரோக்கியராஜ் என்பவர் பெண் உதவியாளருடன் பாதிக்கப்பட்ட சிறுமியின் வீட்டிற்கு சென்று நடத்திய விசாரணையின் அடிப்படையில் போலீசார் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் பெரம்பூர் போலீசார் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிந்து திருநாவுக்கரசரை கைது செய்து நாகை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். முன்னதாக இச்சம்பவத்தை அறிந்த மாவட்ட எஸ் பி மீனா பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான போலீஸ் திருநாவுக்கரசரை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார். Newsone Tamil ஐ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.